பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. ஏன்னா குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போகணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது காலபுருஷனுக்கு 12ஆம் பாவம், காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், காலபுருஷனுக்கு நிதி நிலையையும் நீதியையும் தர்மத்தையும் நினைவுபடுத்திக்கொள் என்று கமாண்டிங் பண்ணக்கூடிய இடம். சாதாரண இடம் இல்லை, கமாண்டிங் பண்ணக்கூடிய. நம்ம 11 இடத்துல 11 பாவத்துல என்ன செஞ்சோம், இனிமேல் நமக்கு அதுல என்ன ரிசல்ட் வரக்கூடிய இடம், ரிசல்ட் பாவம். அது நமக்கு வந்து ரிசல்ட் பாவம். அப்ப காலபுருஷன் இருக்கக்கூடிய பாருங்க, அதுல பூராடம் நம்மளை முடிச்சு கொடுக்குறாங்க, நமக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. இவன் ஒழுங்கா பையன் கணக்கு எழுதுறான் பாருங்க, உத்தரட்டாதி கணக்கு எழுதுறான். கணக்கு எழுது சரியான பாக்குறது யாரு? ரேவதி. கணக்காளர் இல்லையா அவரு? ரேவதி தான் பார்க்குறாரு, எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வர்றாரு. காலபுருஷன் முடிவுக்கு அவர் தான் எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு, எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு. எல்லா மக்களும் எப்படி இருக்காங்க, எந்த வினைப்பயன் இருக்காங்க, எந்த கர்ம பலன் இருக்காங்க, நாம் என்ன செய்யணும் அவங்களுக்கு அப்படிங்கிறத கணக்கீடு செய்வதில் கடைசி கடைசி ரேவதி. அப்போ மீனத்தில் 7.5, மீனத்தில் 7.5 இருக்குது. அப்போ ரொம்ப கவனம், போக்குவரத்தில் கவனம், பணத்தில் கவனம், பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கவனம், மக்கள்கிட்ட கவனம், நண்பர்கள்ட்ட கவனம். முக்கியமாக வாய் பேசக்கூடாது, ப்ரெஸ்டீஜ் பார்க்கக்கூடாது. வெள்ளை கக்கா இல்லை சார், மஞ்சள் கக்கா, கருப்புன்னு சொல்லிடாதீங்க. என்ன பண்ணுறது, விதி யாரு விட்டுது, அப்படி ஒரு கணக்கு இருக்குது இல்லை. அப்போ கண்டிப்பாக மீன ராசிக்கு பயப்படாதீங்க. ஷாயா கிரகம் ஒளி கிரகத்தை என்னைக்கு ஒன்று சேர்க்காதீங்க.
அந்த பாவங்களுக்கு போகாதீங்க. அதே மாதிரி அவங்க சம்பந்தப்பட்ட திசை வந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க சம்பந்தப்பட்ட திசை வந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஏன்னா ஏழ்ரை உங்களுக்கு வழியை காட்டுறது மட்டுமில்லை, வகுத்து கொடுப்பது, வழியை காட்டுவது, இந்த சமுதாயத்துல ஒரு அடையாளத்தை கட்டி கொடுப்பது, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் என் குருநாதன். அதனால மீனராசி நேயர்களுக்கு பாருங்க, அதுல நட்சத்திரம் சொல்லியாச்சு, பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி. அப்ப பூரட்டாதி ஒன்னாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, ஒன்னாம் இடம் அவருடைய இடம் தான். மீனத்தை பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடம் கடகத்திலிருந்து பார்க்கிறாரு, ஒன்பதாம் பார்வையை பார்த்துறாரு. அப்ப தைரியம், பாக்கியம், சொத்து, சுகம், உடல் ரீதியான நோய் தன்மை நீக்குதல், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற சுலமாக சுழலுதல் எல்லாம் உங்களுக்கு உண்டு. அதுக்கு ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம். அதுக்கடுத்து பாருங்க, விருச்சகம் 9 உங்க ராசிலிருந்து. அப்போ ஒன்பதாம் இடத்தை 5, அப்போ 9 5 பார்க்கிறாருல, அது ரொம்ப விசேஷம். அதுக்கு 1 9 விட 11ஆம் இடத்தை ஏழாம் பார்வையும் ஒன்பதாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்த்தது 9 தகப்பனார், 9 பாக்கியம், 9 சொர்க்கம், 9 தர்மம். யார் பார்க்கறது? அப்ப அந்த குழந்தைகள் எப்படி இருக்கும்? குழந்தை மூலம் வருமானம். பையன் பிறந்தாயா ஆடிக்கார் வாங்கிட்டு, பையன் பிறந்தாயா தக்காளி தோட்டம் ஒன்று வந்துச்சு, தென்னம் மரம். 11ஆம் இடம் ஏழாம் பார்வை. ஏற்கனவே 11 லாபம், மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறோம். அப்ப துணைவியை கைப்பற்றி கொள்ளுங்கள். என்னமும் கேட்காது, என்னமா வேணும் இந்தா வாங்கிக்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அங்கே பிரச்சனைக்கு இடமே இல்லை. நை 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 நைன்னு இருக்காது. என்ன வேணும் வாங்கிக்க அப்படி சொல்றோம்ல வீட்டில். அப்போ அவங்க அதோட ஆஃப் ஆயிடுவாங்க. அவங்க தேடுதல் இருக்குது, அந்த தேவையை நம்ம நிறைவேற்ற கொடுக்குறோம். அதுக்கு மீனம் தான், அதுக்கு குரு தான், அதுக்கு பிரஸ்டீஜ் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மிக எச்சரிக்கையோ எந்த வேலை செஞ்சாலும் குரு சார ஒன்பதா இருந்த ஒன்பதாம் பார்வையை பார்த்தாலும் எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். எச்சரிக்கையோடு இருப்பது மிக அவசியம். ஏன்னா ஏழரை சனிங்கிறது முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று இருக்குது. அப்போ ரெண்டு சுற்றுக்கு இருக்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும் அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, அப்போ கண்டிப்பாக மீனத்தில் இந்த குரு அதிசாரத்தில் வரக்கூடிய ஏற்கனவே குரு ஏற்கனவே உச்சம் பெற்ற குரு, உச்சம் பெற்ற குரு தான் உங்களை பார்க்குறாரு. உங்க ராசிநாதன் உங்க ராசியை விட்டே கொடுக்க மாட்டார். அதனால கண்டிப்பாக இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பானதாக அமையும். ஒன்றாம், அதுக்கடுத்தது அதில் உள்ள பூரட்டாதி ஒரு முறையாவது தென்குடி திட்டை சென்று வாருங்கள், ஆலங்குடி சென்று வாருங்கள். குருமார்களை கவனிக்கணும் கண்டிப்பா. தென்குடி திட்டை, ஆலங்குடி சென்று வாருங்கள். அதற்கு அடுத்தது பூரட்டாதி, உத்தரட்டாதி. அன்னை என் அன்னை உமையவள் காவேரி கரையோரம் தன் ஆட்சி பீடத்திலிருந்து கொண்டு சிவரூபத்தில் ருத்ரமாக ஜொலிக்கக்கூடிய சக்தி என் அன்னை உமையவள் சமயபுரத்தால ஒரு தடவை பாரு. அதுக்கடுத்து ரேவதி. அது மதுரை எம்பதி போனாலும் சரி, திருச்செங்கோடு போனாலும் சரி. திருச்செங்கோடு போனீங்கன்னா மிக அற்புதமான ஸ்தலம் அர்த்தநாரீஸ்வரர். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்திரிவீர் உய்வினை நாடாது இருப்பது உன் தமக்கு ஊனமென்றே கைவினை செய்வது எம்பிரான் கடல் போற்றுவது நாமடியும் செய்வினை வந்து எம்மை தீண்டா பெற திரு நீலகண்டம், தீவினை வந்து எம்மை தீண்டா பெற நீலகண்டம் என்று 12 ராசிக்காரங்களுக்கும் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குருவாய் வருவாய் என் ஐயனே சண்முகநாதனே அவன் திருவடியை வணங்கி இந்த குரு அதிசாரத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவன் குருவுரு சிந்தித்தில் தானே என்று 12 ராசிக்காரர்களுக்கும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.